வணக்க நண்பர்களை, ஒரு சந்தோஷமான வாழ்த்துச் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நான் இப்போது இருப்பது பள்ளிக்கலை சர்வதேச கிரிக்கெட் மைதானம். ஆனால் Dambulla யிலிருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு சந்தோஷமான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். Chamari Athapaththu தலைமையிலான இலங்கை மகளிர் அணி ஆசிய கிண்ண சாம்பியனாகி இருக்கின்றது, சரித்திரம் படைத்திருக்கிறது. இதுவரை காலமும் ஆசிய கிண்ணத்தில் ஐந்து தடவைகள் இறுதிப் போட்டி வரை வந்து தோற்று போயிருந்த இலங்கை அணி முதல் தடவையாக சமரியின் தலைமையில் ஒரு சரித்திர சாதனை படைத்திருக்கிறது. Harman Preet Kaur தலைமையிலான இம்முறை ஃபேவரிட்ஸாக இம்முறையும் ஃபேவரிட்ஸாக கருதப்பட்ட இந்திய அணியை வீழ்த்தி சாம்பியன் ஆகி இருக்கிறது. அதுவும் ஒரு ஓவர் மீதம் இருக்க எட்டு விக்கெட்டுகளால் ஒரு அபாரமான வெற்றி. Chamari Athapaththu தலைமையிலான இலங்கை மகளிர் அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மிக அற்புதமான ஒரு வெற்றி ஒன்று. அந்த வெற்றி செய்தியோடு தான் உங்களை இந்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுக்கு முதல் இப்போது பள்ளிக்கலை சர்வதேச மைதானத்தின் நிலவரங்களை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தால் மழை தூறிக்கொண்டிருந்தது இன்று பிற்பகல் வேளையில், இன்று மாலை வேளையில். அதுக்கு பிறகு இப்போது மைதான விரிப்புகள் சற்று அகற்றப்பட்டு நீர் வெளியேற்றப்பட்ட பிறகு மீண்டும் மைதான விரிப்புகள் மூடப்பட்டதன் காரணம் மழை இன்னும் மெது மெதுவாக தூறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறேன். மேலே நீங்கள் இப்பொழுது பார்த்தால் தெரியும், மேகமூட்டம், கருமேகமூட்டம் இன்னும் மைதானத்துக்கு மேலே சரியாக இருப்பதன் காரணமாக மைதானத்திற்கின்ற நடுவர் அந்த மேகம் முழுக்க கலைந்தால் பிறகு முழுவதுமாக விரிப்புகளை அகற்றலாம் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஏழு மணி அளவில் நாணய சுழற்சி இடம்பெறுவதாக இருந்தாலும் சற்று நாணய சுழற்சி ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் தாமதிக்கலாம். ஆனால் ரசிகர்கள் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் இங்கே மைதானத்தில். ஒரே ஒரு விடயம், நேற்று சனிக்கிழமை கூடிய அளவுக்கு பெரிய அளவில் ரசிகர்கள் இன்னும் இங்கே மைதானத்தில் வந்து திரளவில்லை என்பது கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒன்று. மழை ஒரு காரணமாக இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் திங்கட்கிழமை வேலை நாள் இன்னும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் மைதான பராமரிப்பு ஊழியர்கள் வழமை போல பரபரப்பான தங்கள் பணிகளில் ஈடுபடுகின்றார்கள். ஒரு முக்கியமான விடயம், இந்த ஒரு நாள் சர்வதேச இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டி மிக முக்கியமான ஒன்று. நேற்று இந்தியா வென்ற பிறகு இந்த இலங்கை வெல்லாவிட்டால் தொடர் இந்தியா வசமாகிவிடும். எனவே தொடரை உயிர்ப்போடு வைத்திருப்பதாக இருந்தால் இலங்கை இன்று வென்றே ஆக வேண்டும் என்ற நிலையில் மோதப்போகிறது. அதுவும் Chamari தன்னுடைய அணியோடு சேர்ந்து இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோலாகலமான கொண்டாட்டத்தை கொடுத்து விட்டார். எனவே டபுள் ட்ரீட்டாக இருப்பதாக இருந்தால் இன்று சரித் அசலங்க தன்னுடைய அணியோடு சேர்ந்து வெற்றியை கொண்டாட வேண்டும். இரண்டு பேரும் சிஎச்ஏ சிஎச்ஏ. எனவே அங்கே ஒரு ஒற்றுமை இன்றைய நாளில் வெளிப்படுமா தெரியவில்லை. நேற்று கூட இலங்கை அணி வெல்கின்ற நிலை வரை வந்திருந்தது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அந்த ஏமாற்றத்திலே பாதி ரசிகர்கள் இன்றைய நாளில் வரவில்லையோ தெரியவில்லை. ஆனால் மைதானத்தின் பெரும்பாலான பகுதிகள் இப்பொழுது நிரம்பிக் கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். முதலில் இன்றைய நாளில் Chamari தலைமையிலான வெற்றி கிட்டிய இலங்கை அணியின் அந்த சரித்திர செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இது நிச்சயமாக ஒரு கதையாக இனி எதிர்வரும் காலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒன்று. நான் ஒரு இந்திய கிரிக்கெட் இந்திய விளையாட்டு விமர்சகர்கள் இருக்கின்ற ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேயே இருக்கிறேன். அங்கே அவர்கள் பேசிக்கொள்ளும் போது இன்றைய நாளில் Chamari அத்தபத்துவை பற்றி ஆகா ஓஹோன்று புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்று மட்டுமல்ல, Chamari சாதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் அவர்கள் வைத்திருக்கின்ற பட்ட பெயர் அவருக்கு லேடி அர்ஜுனா, அதாவது பொம்பளை அர்ஜுனா என்று வைத்திருக்கின்றார். அர்ஜுனா ரணதுங்க போல ஒரு ஆளுமை மிக்க தலைவியாக அவர் மிகச்சிறப்பான முறையில் தனது அணியை வழிநடத்தி வருகிறார். தொடர் நாயகியாக கூட அவர் தெரிவாகக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கின்ற நேரத்தில் வெற்றி பெற்ற செய்தியோடு உடனே உங்களை சந்திக்கிறேன். இந்தியா முதலில் துடுப்படுத்தாடி இந்த நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து.
இந்திய மகளிர் சார்பாக மிகச் சிறப்பான முறையில் ஆடி இன்று Smriti Mandana நாற்பத்தி ஏழு பந்துகளில் அறுபது ஓட்டங்களை எடுத்தார், பத்து நான்கு ஓட்டங்கள். ரிச்சா கோஷ் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். ஜெமீமா ரோட்ரிகஸ் இருபத்தொன்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சிலே Kavisha Dilhari இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஓட்டங்களை கட்டுப்படுத்துவதிலும் அவரது பங்களிப்பு மிகச் சிறப்பான முறையில் இருந்தது. சுகந்திகா குமாரி தன்னுடைய நான்கு ஓவர்களில் வெறும் இருபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்தார். எனவே இலங்கை மகளிருக்கு இலக்கு வழங்கப்பட்டிருந்தது இன்று நூற்று அறுபத்து ஆறு ஓட்டங்கள் இருபது ஓவர்களில். அதில் Chamari Athapaththu ஆரம்பத்திலே மிகச்சிறப்பான ஒரு ஆரம்பம் ஒன்றை எடுத்துக் கொடுத்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு சிக்சர்கள், ஒன்பது நான்கு ஓட்டங்கள். Harshitha Samarawickrama ஐம்பத்தொரு பந்துகளில் இறுதி வரை நின்று வெற்றிக்கான இலக்கை பெற்றுக் கொடுக்கும் வரை ஆட்டமிழக்காமல் அறுபத்தொன்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். Kavisha Dilhari பதினாறு பந்துகளில் ஆட்டமிழக்காமல் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், ஒரு நான்கு ஓட்டம். Chamari இல்லாவிட்டால், Vishmi குணரட்னவின் ஆரம்பம் இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்று கேட்டால் இவர்கள் இரண்டு பேரும் இருக்கிறோம் நாங்கள் என்று சொல்லி கையை கொடுத்திருக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு நம்பிக்கைக்குரிய வெற்றி என்பது இங்கே முக்கியமானது. குறிப்பாக ஒருவர் இல்லாவிட்டால் இன்னொருவர் இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் இன்றைய நாளில் தங்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். உண்மையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் Chamari தான் தொடர் நாயகியாக தெரிவு செய்யப்பட வேண்டும். இப்போது ரசிகர்களின் ஆரவாரம் உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஆரவாரம் கேட்கும் என்று நான் நம்புகிறேன். மைதான விரிப்புகள் இப்பொழுது அகற்றப்படுகின்றது என்பதோடு இந்திய வீரர்கள் இப்பொழுது காண்பிக்கப்படும் காட்சியை திரையிலே பார்த்துதான் இந்த கரகோஷங்கள். நான் வந்து கொண்டிருந்த போது தென்னகுமரையில் என் எனது வாகனத்தை தாண்டி தான் இந்தியாவின் இந்திய வீரர்கள் பயணிக்கின்ற பஸ் கூட பயணித்து வந்திருந்தது. இப்போது அவர்கள் பயிற்சிகளில் ஈடுபட எங்கடா எப்போது இந்த விரிப்புகளை எடுப்பார்கள் என்று அவர்களும் இலங்கை வீரர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொடரை பொறுத்தவரையில் விவரமாக நாங்கள் தரவுகள் மற்றும் இதர விடயங்களை பிறகு பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த சந்தோஷமான செய்தியை நீங்கள் கொண்டாடலாம். இலங்கை கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் பெண்கள் கிரிக்கெட்டில் அதிகமான ஆர்வத்தை ஏற்படுத்த மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் Chamari. எப்படி அர்ஜுனா ரணதுங்க தலைமையிலான இலங்கை அணி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு கிரிக்கெட்டில் ஒரு முத்திரை பதித்து உலக வரைபடத்தில் இலங்கைக்கான தனியான இடம் கொடுத்ததோ, அதுபோல மகளிர் கிரிக்கெட்டில் தனி தனக்கென்று ஒரு தனியான இடத்தை இலங்கைக்கு எடுத்துக் கொடுக்க Chamari அணிக்கு ஊட்டிய ஒரு உற்சாகம், உத்வேகம் ஒரு முக்கியமான காரணம். ஓய்வு பெற போகிறார் என்று அறிவித்திருந்தார். ஆனால் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியில் தகுதியான் சுற்று வரை தாண்டி காலிறுதி வரை அரையிறுதி வரை செல்ல வேண்டும் என்று தன்னுடைய கனவுகளை சொல்லியிருந்தார். அதில் முதலாவது படியை இப்பொழுது அவர் எட்டியிருக்கின்றார் நம்புகிறேன். நேற்று இரவு நேரலையில் நான் ஒரு விடயத்தை சொன்னேன். தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, பாகிஸ்தான் போன்ற அனைத்து அணிகளையும் இலங்கை அணி படிப்படியாக தாண்டி வருகிறது. ஆஸ்திரேலியாவையும் இந்தியாவையும் மட்டும்தான் துரத்தி அடிக்க முடியாமல் இருந்தது. இன்று பெறப்பட்ட இலக்கு இலங்கை மகளிர் அணி இதுவரைக்கும் துரத்தி அடித்த மிகப்பெரிய இலக்கு. இதுவரை காலமும் துரத்தப்பட்ட மிகப்பெரிய இலக்காக இருந்தது ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் நூற்று ஐம்பத்தாறு ஓட்டங்கள். அதை தாண்டி இறுதிப் போட்டியில், இந்த இறுதிப் போட்டியின் பிரஷர் அழுத்தம் எல்லாம் இருக்கும். அதுவும் சொந்த ரசிகர்கள் இருக்கும்போது ஒரு பக்கம் உற்சாகமாக இருக்கும், இன்னொரு பக்கம் அது தனி அழுத்தமாக இருக்கும். இன்று Dambulla யில் ஏராளமான ரசிகர்கள் குவிந்திருந்தார்கள். Dambulla யிலிருந்து பள்ளிக்கலை மைதானம் பயணிக்க சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் இரண்டு மணித்தியாலங்களில் பயணித்து விடலாம், எண்பது கிலோமீட்டர். எனவே அந்த போட்டியை முடித்துக் கொண்டு ஏராளமான ரசிகர்கள் இங்கே வருவார்கள். நம்முடைய ஊடகவியலாளர் நண்பர்கள் கூட அவ்வாறு தான் வரப்போன்றார். இதனால் தான் பள்ளிக்கலையில் இன்னும் ரசிகர்கள் வந்து சேரவில்லை என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. எனவே ஒரு வெற்றியை கொண்டாடுவோம். Chamari தலைமையிலான குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். மீண்டும் இன்று இரவு இந்த போட்டி முடிந்த பிறகு உங்களை நேரலையில் சந்திக்கிறேன். இடையிடையே சில முக்கியமான காணொலிகள், முக்கியமான விவரங்களுக்கு A R V Loshan ஸ்போர்ட்ஸோடு இணைந்திருங்கள். நன்றி.